ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்கள் சௌக்கியம் இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையிலே ஏன் ஆண்டவர் என்னை இந்த உலகத்தில் வச்சிருக்கிறார்? எதுக்காக வைத்திருக்கிறார்? ஏன் என் தாய் கருவிலே உருவாகும் முன்னே அது கலைந்து போயிருக்கலாம், நான் கலைந்து போயிருக்கலாமே, பெற்றெடுத்த உடனே என் தாய் என்னை சாகடித்திருக்கலாமே. யோபை போல, தாவீதை போல என் அன்பு தெய்வ பிள்ளை நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஏன் ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்ம வைத்திருக்கிறார்? அநேக பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆனால் நம்மளை மாத்திரம் ஆண்டவர் ஒரு திட்டத்தோடு கூட செயல்பாடு உண்டாகத்தக்கதாய் ஆண்டவர் ஏன் நம்மளை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறான்னு சொன்னா, ஒன்று நாளாகமின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனம், கர்த்தர் எனக்கு அநேக குமாரரை தந்தருளினார், ஆனாலும் இஸ்ரவேல் ஆளும் கர்த்தருடைய ராஜ்ய பாரத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்காருகிற உட்காருவதற்கு அவர் என்னுடைய எல்லா குமாரரிலும் என் குமாரனாகிய சாலமோனை தெரிந்து கொண்டு. ஹல்லேலூயா. தாவீது சொல்றாரு, எனக்கு எல் நிறைய குமாரர்களை கொடுத்திருந்தாலும் ஆனா கர்த்தருடைய ராஜ்யத்திலே, கர்த்தருடைய சிங்காசனத்திலே, கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த செல்வாக்கான இடத்திலே, இந்த உயர்வான இடத்திலே அமரும்படியாக, இந்த சிங்காசனத்திலே அமரும்படியாக என்னுடைய குமாரனாகிய சாலமோனை தெரிந்து கொண்டிருக்கிறாரே. என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு கூட உன்னுடைய வாழ்க்கையில தேவன் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். உலகத்துல எல்லாருக்கும் ஆண்டவர் ரத்தம் சிந்தினார், அழைத்தார். என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்களுக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்தார், குணமாக்கினார், சுகமாக்கினார், விடுதலை கொடுத்தார், சாட்சிகளை ஏற்படுத்தினார், அற்புதமான காரியங்களை செய்தார். எல்லா காரியத்திலும் எல்லா நிலைமையிலும் ஜனங்களுக்கு அவர் ஒரு குறையும் வைக்கல. ஆனாலும் உன்னை மாத்திரம் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையில அநேக குமாரர்கள் இருந்தாலும் சாலமோனை மாத்திரம் சாலமோனை மாத்திரம் தெரிந்து கொள்ள ஒரு நோக்கம் உண்டு. காரணம், அவருடைய சித்தம் நிறைவேற, அவருடைய திட்டம் நிறைவேற, அவருடைய ஆலயத்தை கட்டும்படியா, தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படியாக சாலமோனை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளையே, சாலமோனுடைய பிறப்பு ஒரு அசிங்கமான, என் அன்பு தெய்வ பிள்ளையே, பலவிதத்திலே கேவலமான ஒரு காரியமாக இருந்தாலும், ஆனால் அந்த கருவிலிருந்து உண்டாக்கப்பட்ட சாலமோனை மாத்திரம் தெரிந்து கொண்டார். உன் வாழ்க்கையில கூட அநேக நிலைமையிலே நீ தவறி போயிருக்கலாம், அல்லது உன் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் கேவலப்படுத்தியிருக்கலாம், அசிங்கப்படுத்தியிருக்கலாம், வெட்கப்படுத்தியிருக்கலாம். உன்னுடைய பிறப்பை குறித்து, உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து, உன் குடும்பத்தை குறித்து, உன்னை குறித்து அசிங்கமா கூட பேசியிருக்கலாம். ஆனால் ஒன்னே ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, இதுக்கு நடுவிலே உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய சித்தம் உன்னிலிருந்து நிறைவேறும்படியாக, அவருடைய திட்டம் உன்னிலிருந்து நிறைவேறும்படியாக. என் அன்பு தெய்வ பிள்ளை, உலக மனுஷனுடைய காரியத்தை நாம் செய்து முடிக்கும் பொழுது அந்த உலக மனுஷனுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். நமக்கு ஒரு எஜமான் இருக்கிறார், நமக்கு ஒரு தலைவர் இருக்கிறார், நமக்கு ஒரு அதிகாரி இருக்கிறார். அவர் சொல்ற வேலையை நாம் செய்து முடிச்சுட்டு அவருக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அவர்கிட்ட இருந்து எவ்வளோ ஒரு நல்ல பெயர் நமக்கு கிடைக்கும் இந்த உலகத்துல. ஆனா உலகத்தையே உண்டாக்கின ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துடைய வேலையை செய்யும்படியா, திட்டத்தை நிறைவேற்றும்படியா, அவர் சித்தத்தை நிறைவேற்றும்படியா தேவன் உன்னை என்னை தெரிந்து கொண்டிருக்கிறது. எவ்வளோ மேலான காரியம், எவ்வளோ ஆசீர்வாதமான காரியம், எவ்வளோ உயர்ந்த காரியம். நம்மளை பார்த்து அப்பா சொல்லுவார், என் மகனே என் மகளே அப்படி சொல்லுவாரே, அது போதாதான் நமக்கு? ஸோ உன்னுடைய தெரிந்து கொள்ளுதல் ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்திற்கு உன்னை விட்டு கொடு. இந்த நிலைமையை நினைத்து நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். தேவன் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். உலகத்தில் அநேக பிள்ளைகள் இருந்தாலும் உன்னை மாத்திரம் குறிப்பிட்டு நீதான் அப்படின்னு சொல்லி உன்னை குறித்து பேசுகிறார் என்று சொன்னால், உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், என் அன்பு தெய்வ பிள்ளையே, உன்னை மேன்மைப்படுத்துவதற்காக, அவருடைய மேலான காரியத்தை செய்வதற்காக ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரே, உலகத்தில் அப்பா எல்லா பிள்ளைகளும், உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே, பிரச்சனை போராட்டங்கள் வரும்போது ஏன் ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார், ஏன் இந்த உலகத்தில் என்னை வைத்திருக்கிறார், ஏன் என்னோடு கூட பேசல அப்படின்னு சொல்லி பல போராட்டங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த போராட்டங்களை எல்லாம் கர்த்தர் அறிந்தவர். ஆண்டவரே, அதுக்கு மத்தியிலும் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீங்க. காரணம் உம்முடைய சித்தம் செய்ய. ஆண்டவரே, உம்முடைய சித்தம் செய்ய எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய சித்தமே எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நித்தம் நித்தம் நித்தமும் நடக்க எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிற தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே நாங்களும் உம்முடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, செபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீங்க அற்புதங்களை அதிசயங்களை செய்யுங்க. உம்முடைய வீட்டை கட்டும் பொழுது கர்த்தர் அவருடைய வீட்டை நீ கட்ட நீ போதுமானவராக இருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய வீட்டை கர்த்தர் கட்டி எழுப்புவீராக. உம்முடைய சித்தத்திற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியத்தை செய். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.